அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் முடிவுக்கு வரும் பிரச்சனையால் உங்கள் விதி மாறும் நேரமாக இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு குரு பதினொன்னாம் இடத்திலும் புதன் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன். முக்கியமான கிரகங்கள் எல்லாம் முகாமிட்டு உங்களுடைய ஏற்றத்திற்கு உதவும் நிலையில் இருப்பதால் பெரிய பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏற்கனவே இருந்து வந்த பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. பொருளாதார முன்னேற்றம் இருக்குங்க. தொழில் வளர்ச்சி இருக்கும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. சில விஷயங்கள்ல நீங்கள் எதிர்பாராத சந்தோஷம் கிடைக்க இருக்குது. மனக்கசப்புகள் மாறும். தாய் வழி உறவுகள்ல கருத்து வேறுபாடுகள் நீங்கி மகிழ்ச்சியை தருவாங்க. அதே போல இத்தருணங்கள்ல சமூகத்தில் அந்தஸ்து உயர இருக்கு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி கிடைக்க இருக்கு. அதே போல புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்குங்க. கடன்கள் ஓரளவு அடைபடக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் செவ்வாய் கேது இணைந்திருப்பதால என்னவெல்லாம் தோன்றுகிறதோ அதையெல்லாம் பேசி விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. குறிப்பாக குடும்பத்தில் அமைதி நிலவுவதற்கு நீங்கள் நினைக்க வேண்டும். சப்தமஸ்தானத்தில் ராகு சனி இருப்பதால் தேவையில்லாத வம்பு வழக்குகள் வந்து சேருங்க. கணவன் மனைவி உறவு சிக்கலாகலாம் என்பதால் வீட்டில் சுமூகமாக நடந்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட வேண்டாம். வார்த்தைகள்ல அதிக கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் சிம்மராசினியர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். சகல பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.